அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிறது என்னென்னா, சிலப்பதிகாரத்தில் புகார் காண்டம், அதில் மனையறம் படுத்த காதை என்ற காதையை நம்ம பார்க்க போகிறோம். இது நிலைமண்டில ஆசிரியப்பா. இப்போ இது என்னென்னா, முதலில் கோவலனும் கண்ணகியும் தங்களுடைய பெற்றோர்களால் எப்படி பேணி பாதுகாக்கப்பட்ட பிறகு, அதற்கும் பிறகு திருமணத்திற்கு பிறகு அவர்கள் தனி குடித்தனம் வைக்கப்படுகிறார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். ஆச்சரியத்தில் ஆச்சரியம், அவ்வளவு செல்வந்தர் வீட்டில் பிள்ளைகள் கூட்டு குடும்பமாக தானே இருக்கணும் நாம் நினைக்கிறோம். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பிள்ளைகள் விருந்தினர்களை எப்படி வரவேற்கணும், சுயமாக சிந்திப்பதற்காகவும் அவர்களுக்கு தனி ஒரு மாளிகை, அதுவும் 7 அடுக்கு மாடம், 7 அடுக்கு மாளிகை அமைத்து அவர்களை அங்கே தங்க வைத்தார்களாம். இதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் என்னென்னா, ஃபஸ்ட்டு நம்ம பாடல் படிக்கலாம். உரைச்சால் சிறப்பின் அரைசு விழை திருவின் பரதர் மலிந்த பயங்கெழு மாநகர் முழங்கு கடல் ஞாலம் முழுவதும் வரினும் வழங்கா தவா வளத்து ஆகி அரும்பொருள் தருவும் விருந்தினேத்தேம் ஒருங்கு தொக்கன்ன உடைபெரும் பாண்டம் களத்தினும் காலினும் தருவனர் ஈட்ட குலத்திற் குன்றாக் கொழுங்குடிச் செல்வர் அத்தகு திருவின் அருந்தவம் முடித்தோர் உத்திர குவின் ஒப்பத் தோன்றிய கயமலர்க் கண்ணியும் காதற் கொழுநனும் மயன் விதித்தன்ன மாணிக்கக்கால் அமளிசை நெடுநிலை மாடத்து இடைநிலத்து இருந்துழி. இப்போ நம்ம பாடலின் பொருள் நம்ம பார்க்க போகிறோம், விளக்கத்தை. இப்போ என்னென்னா, புகார் நகரத்தின் செல்வ சிறப்பை பற்றி தான் இந்த ஃபஸ்ட்டு பாடல். என்னென்னா, எல்லோரும் போற்றி பாராட்டக்கூடிய சிறப்பும் புகழும் செல்வமும் உடைய பரதர்கள். பரதர்கள் என்றால் நெய்தல் நில மக்கள் இங்கே மிகுதியாக வாழ்கின்றனர். எங்கே? பூம்புகார் நகரத்தில் எல்லா பயன்களும் கொண்ட மாநகரமாக விளங்குகிறது அந்த நகரம். அது மாதிரியே இல்லாமல் எல்லா நாடுகளிலிருந்தும் ஒன்று கூடி வந்தாலும் அவர்கள் விரும்பும் விருந்தினை சலிப்பின்றி அள்ளி வழங்கும் வளமிக்க நகரமாக இந்த புகார் நகரம் விளங்கியது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அங்கே எப்படின்னா, அரிய அரிய எண்ணற்ற பொருள்கள் பல உற்பத்தி செய்கின்ற புதிய புதிய நாடுகளிலிருந்தெல்லாம் வணிகர்கள் ஒன்று கூடி வந்து இருக்கிற மாதிரி இந்த புகார் நகரத்தில் வணிக வீதியெல்லாம் காட்சியளிக்கிறதா.
அவ்வளவு பொருள்கள் குவிந்திருக்கிறது. எப்படின்னா கடல் வழியாகவும் கப்பல் வழியாகவும் தரை வழியாகவும் வாணிகம் செய்து அரிய அரிய பொருள்கள் ஆயிரம் ஆயிரம் எல்லாம் கொண்டு வந்து குவிக்கின்ற மாதிரி செல்வ செழிப்புடையவர்களாக அங்கிருந்து வணிகர்களாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நகரத்தில் வாழ்ந்த வணிகர்கள் பார்த்தீங்கன்னா குலப்பெருமையும் குடிப்பண்பும் உடையவர்களாக விளங்குறாங்க. இப்படிப்பட்ட பெருங்குடியில் பிறந்தவள் தான் நம்ம கண்ணகி. அவள் எப்படின்னா துருவ நட்சத்திரம் போன்று விளங்கிய நீர்க்குவளை மலர் போன்ற கண்களான கண்ணகியும் அவளுடைய கணவன் கோவலனும் அப்படி சிறப்புடைய தம்பதியராக வாழ்கின்றனர். எங்க? அந்த திருநகரில், பூம்புகார் நகரில். அது மட்டும் இல்லாமல் 7 அடுக்கு மாடம் ஒன்றில் அந்த 4ஆம் மாடத்தில் அந்த கட்டில் எப்படி இருக்குன்னா வானுலகத்தில் இருக்கின்ற தேவதச்சன் வந்து செய்தது போல அழகான மாணிக்க கால்கள் பதித்த அந்த கட்டிலின் மேல் இருவரும் அமர்ந்திருந்தனர். இரண்டாவது பாடல் தென்றல் வந்தது, தென்றலின் வருகை பாடல் பார்க்கலாம். கழுநீர் ஆம்பல் முழுநெறி குவளை அரும்பு பொதி அவிழ்ந்த சுரும்பு இமிர் தாமரை வயற்பூ வாசம் அளைஇ அயற்பூ மேதகு தாழை விரியல் வெண்தோட்டு கோதை மாதவி செண்பகப் பொதும்பர் தாது தேர்ந்து உண்டு மாதர்வாள் முகத்து புரிகுழல் அளகத்து புகழ்ஏ கற்று விரிதரு சுரும்போடு செவ்வி பார்த்து மாலை தாமத்து மணிநிரைத்து வகுத்த கோல சாளரக் குறுங்கண் நுழைந்து வண்டோடு புக்க மணவாய்த் தென்றல் கண்டு மகிழ்வு எய்திக் காதலில் சிறந்து விரைமலர் வாளியோடு வேனில் வீற்றிருக்கும் நிறைநிலை மாடத்து அரமியம் ஏறி. இப்போ நம்ம பாடலின் விளக்கத்தை பார்க்கலாம். தென்றலின் வருகை எப்படின்னா செங்கழு நீர் மலர், மலர்னா பூ, ஆம்பல் மலர், குவளை மலர், தாமரை மலர், இன்னும் வயல்வெளிகளெல்லாம் இருக்கின்ற நீர்நிலை மலர்கள், தாழையின் விரிந்த வெண்ணிற பூவிதழ்கள், தாழம்பூ இருக்குதுல்ல அது மாதிரி, செண்பக சோலையில் செண்பக மலர்கள், அழகு மாலை போன்ற இதழ் விரிந்து நல்லா அழகாக விரிந்து மலர்ந்திருக்கின்ற குறுக்கத்தி மலர்கள், அதையெல்லாம் அந்த வண்டுகள் எல்லாம் அதையெல்லாம் தேடி தேடி போன்னு சென்று தாதினை எல்லாம்னா தேனை எல்லாம் தேடி தேடி சென்று வாரி உண்டுருச்சா, சாப்பிட்டுருச்சா. அது எப்படின்னா இத்தனை மலர்களெல்லாம் உட்கார்ந்து தேனை உண்ட வண்டுகள் இந்த பெண்களின் அந்த கருமையான சுருண்ட கூந்தலில் வாசம் வருதா. ஏன்னா அவங்க மலர்கள்லாம் சூடியிருப்பாங்கல்லவா, அந்த வாசனை வருது பார்த்துட்டு அதுவும் பூன்னு நினைச்சிட்டு தேன் உண்பதற்காக முயற்சி செய்துங்க, முடியல. அந்த வண்டுகள் என்ன பண்ணுதுன்னா, இந்த தென்றல் காற்று மெல்லமாக தென்றல் காற்று வருது இதமாக, அந்த வண்டுகளோடு சேர்ந்து இனிமையான அந்த காற்று சாளரத்தின் ஜன்னல்களின் அந்த இடுக்குகளின் வழியாக அப்படியே உள்ளே தவழ்ந்து வருதுங்களாம். அப்போது அந்த தவழ்ந்து வரும்பொழுது அந்த தென்றல் காற்று இரண்டு பேரும் கோவலனும் அந்த கண்ணகியும் முத்து மணிகளால் கழுத்தில் வந்து முத்து மணிகள்லாம் போட்டிருக்காங்க. நல்லா தொடுத்த மலர் மாலைகள்லாம் அந்த தென்றல் காற்றுனால அசைந்து ஆடுதான். அந்த தென்றல் ஆனது கோவலனும் கண்ணகியும் தீண்டுது. அந்த தென்றல் தீண்டியதும் உள்ளம் வந்து மகிழ்ச்சி அடைகிறாங்க இரண்டு பேரும். உணர்வில் இன்பம் ஊற்றெடுக்க இவங்க இரண்டு பேரையும் பார்ப்பதற்கு எப்படி இருக்குன்னா, காமனும் ரதியையும் போல அந்த 7 அடுக்கு மாடத்தின் அந்த வீட்டிற்கு அந்த நிலா முற்றத்தில் வந்து 7 அடுக்கு மாடத்தில் இருக்கிற நிலா முற்றத்துக்கு ஏறி சென்று அடைகின்றனர்.
மூன்றாவது பாடல் தம்பதியினர் இன்புற்றிருத்தல். பாடல் பார்க்கலாம். சுரும்பு உனக்கிடந்த நறும்பூஞ் சேக்கை கரும்பும் வள்ளியும் பெருந்தோள் எழுதி முதிர்கடல் ஞாலம் முழுவதும் விளங்கும் கதிர் ஒருங்கு இருந்த காட்சி போல வண்டுவாய் திறப்ப நெடுநிலா விரிந்த வெண்தோட்டு மல்லிகை விரியல் மாலையோடு கழுநீர் பிணையல் முழுநெறி பிறழ தாரும் மாலையும் மயங்கி கையற்று தீரா காதலின் திருமுகம் நோக்கி கோவலன் கூறும் ஒரு குறியா கட்டுரை. இதை இப்போ பாடலின் விளக்கம் பார்க்கலாம். இப்போ கோவலனும் கண்ணகியும் வந்து இருக்கின்ற அறையில் வந்து வண்டுகள் தேன் உண்ண வருது இல்லைங்க. அது எப்படின்னா புத்தம் புது மலர்களெல்லாம் பரப்பி இருக்காங்க அந்த அறையில், அந்த கட்டிலில். அப்போது அந்த கட்டிலில் அவர்கள் அமர்ந்து இருக்காங்க. சரி, வாசனை பூம்படுக்கையின் மேலே அந்த கோவலனும் கண்ணகியும் சென்று அமர்ந்திருக்காங்க. கோவலன் வந்து கண்ணகியின் பெரிய தோள்களில் வரி கோலமாய் கரும்பையும் வள்ளிக்கொடியையும் எழுதினான். அது ஒரு கலை. அதுக்கப்புறம் வந்து இந்த காட்சி என்ன சொல்கிறாங்கன்னா, உலகம் முழுவதையும் தன் கதிர்களால் ஒளி ஏற்றுகின்ற சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்ந்து இருந்ததை போல இவங்க இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க இந்த பாடலில். மல்லிகை பூக்களால் தொடுத்த மாலையினை கண்ணகி அணிந்திருக்கிறார். கோவலன் எப்படின்னா செங்கழுநீர் அந்த பூ இருக்குங்களே, அந்த பூவின் காம்பு வந்து உடையாம கட்டியிருக்கின்ற மாலையினை அணிந்திருக்கிறான். அப்படிப்பட்ட கட்டிலில் வந்து இவங்க ரெண்டு பேருமே உட்கார்ந்துருக்காங்க.
அப்போது இந்த மலர்களின் வாசம், நிலா முற்றம், அப்படியே மலர் தூவிய அந்த பஞ்சனை கட்டில், அவங்க இருக்கக்கூடிய தனிமை, இதெல்லாம் அவங்களுக்கு இனிமையாக இருக்குது. இந்நிலையில் ஒருவருக்கொருவர் தழுவி இன்புற்று இருக்கின்றனர். அப்படி நெருக்கமாக இருக்கும்போது அவங்க அணிந்திருந்த மாலைகள் வந்து நெருங்குகின்றன அப்படின்னா நசுங்குகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த ஆறாத இந்த தீராத காதலுடன் தன் மனைவியின் முகத்தை கோவலன் நோக்கினான். அவள் அழகு நலனை பாராட்டத் தொடங்கினான். நான்காவது, கண்ணகியின் அழகை கோவலன் புகழ்ந்து சொல்கிறான். அது என்னன்னு பாடல் படிக்கலாம். குழவி திங்கள் இமையவர் ஏத்த அழகோடு முடித்த அருமைத்து ஆயினும் உரிதின் நின்னோடு உடன்பிறப்பு உண்மையின் பெரியோன் தருக திருநுதல் ஆக என அடையார் முனையகத்து அமர்மேம் படுநர்க்கு படை வழங்குவது ஓர் பண்பு உண்டு ஆகலின் உருவிலாளன் ஒரு பெரும் கருப்புவில் இக் கரும் புருவம் ஆக ஈக்க மூவா மருந்தின் முன்னர்த் தோன்றலின் தேவர் கோமான் தெய்வக் காவல் படை நினக்கு அளிக்க அதன் இடை நினக்கிடை என அருமுக ஒருவன் ஓர் பெருமுறை இன்றியும் இருமுறை காணும் இயல்பினன் அன்றே அம் சுடர் நெடுவேல் ஒன்றும் நின்முகத்து செங்கடை மழைக்கண் இரண்டா ஈத்து. இப்போ இந்த பாடலின் விளக்கத்தை நாம் பார்க்கலாம். இப்போ என்னன்னா, கண்ணகியின் அழகை வந்து கோவலன் புகழ்ந்து சொல்கிறான். அது என்னன்னா, பிறை நிலா இருக்குதுல்ல, அந்த பிறை நிலாவை கண்ணகி கண்ணகி இங்கே பாரு, அந்த பிறை நிலா இருக்குது பார்த்தியா, அந்த நிலா வந்து வானவர்கள் வழிபடக்கூடிய நம்ம சிவபெருமானின் திருமுடியில் இருக்கக்கூடியது. ஆனால் அது பாற்கடலின் லட்சுமியோடு பிறந்தது. எது? அந்த பிறை. நீயும் திருமகள் போன்றவள் தானே, எனவே அந்த இறைவன் பிறை நிலாவை உனக்கு நெற்றியாக கொடுத்திருக்கிறான் போல. ஏன்னா அவன் நுதல், நுதல்னா நெற்றி, அப்போ பிறை நிலால் போல் இருக்கிறதுன்னு சொல்கிறான். என்னன்னா கோவலன் வந்து கண்ணகியுடைய நெற்றியை வந்து பிறை போல இருக்கிறது என்று சொல்கிறான். அடுத்தது ஒவ்வொரு உறுப்புகளையும் வந்து கோவலன் வந்து வர்ணித்து சொல்கிறான். அடுத்தது என்னன்னு பார்த்தா, அடுத்தது பார்த்தீங்கன்னா புருவத்தை சொல்கிறான். பகைவர்கள் வந்து போர் செய்கிறாங்கல்ல, அப்போ அந்த போர் செய்யும் வந்து போர்க்களத்தில் வந்து படைக்கருவிகள் போர்க்கருவிகள்லாம் தருவாங்க. அப்போது அந்த உருவமற்றவன் மன்மதன் வந்து நீ என்னுடன் போரிட்டு வெல்ல வேண்டும் என்பதற்காக அவனிடம் உள்ள கரும்பு வில்லை உனக்கு இரு புருவங்களாக தந்திருக்கிறான் போல அப்படின்னு இரண்டாவது சொல்கிறான். அடுத்தது பார்க்கும்போது மூன்றாவது என்னன்னா இடை.
அடுத்தது இடை. அமிழ்தம் இரவாத மூப்பு. அப்போது மூப்பும் வராது, முதுமை வராது, இறக்கவும் மாட்டாங்க அமிழ்தம் அப்படின்னு ஒரு மருந்து அமிழ்தம் சாப்பிட்றாங்களா, அந்த அமிழ்தம் வந்து திருமகள் தோன்றுவதற்கு முன்னாடியே தோன்றுச்சு. அப்போது இந்த தேவர்களுக்கெல்லாம், வானுலகத்தில் உள்ள தேவர்களுக்கெல்லாம் அரசன் இந்திரன் என்ன பண்ணான்னா, வானுலகில் உள்ள தேவர்களை காப்பதற்காக வச்சிரப்படை வச்சிருப்பான். அந்த வச்சிரப்படையை வந்து உன் இடையாக இருக்கட்டும் விட்டு விட்டான் போல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இடையை வந்து வச்சிரப்படை, இந்திரனுடைய வச்சிரப்படையை போல இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது என்னன்னா ஆறுமுகம். ஆறுமுகம் கொண்ட கடவுள் யாருன்னு முருகன் எல்லாருக்குமே தெரியும். அவன் வந்து என்கிட்ட வந்து போர் புரிய வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி இருந்தும் உன்னை கண்டு நான் துன்புற வேண்டும் என்பதற்காக அந்த முருகன் கையில் உள்ள வேலை வந்து உன் இரு கண்களாக தந்தானோ. அப்போ அவனுடைய அழகிய வேலை உன் இரு கண்களாக தந்தானோ என்று கண்களை வர்ணித்து கூறுகிறான். நான்காவது பாடல் சாயல் நடை பேச்சு. எப்படின்னா அவளுடைய கண்ணகியுடைய சாயலையும் குரலையும் பற்றி கோவலன் கூறுகிறான். என்னன்னு பாடல் படிக்கலாம். மாயிரும் பீலி மணிநிற மஞ்சை நின் சாயற்கு இடைந்து தன்கான் அடையவும் அன்னம் நல் நுதலால் மென் நடைக்கு அழிந்து நல்நீர் பண்ணை நளிமலர் செறியவும் அழியதாமோ சிறு பசுங்கிளியே குழலும் யாழும் அமிழ்தும் குழைந்த நின் மழலை கிளவிக்கு வருந்தின வாகியும் மடைநடை மாது நின் மலர்க்கையின் நீங்காது உடன் உறைவு மரீஇ ஒருவர் ஆயின என்று இப்போ பாடலின் விளக்கத்தை நாம் பார்க்கலாம். எப்படின்னா கோவலன் வந்து கண்ணகியினுடைய அவளுடைய சாயலையும் நடையும் பேச்சையும் எப்படியெல்லாம் வர்ணித்து சொல்கிறான்னா, கரிய கருமையான நீல நிறம் பொருந்திய பெரிய நெடுந்தோகை கொண்ட நீல நிறம் கொண்ட மயில். அந்த மயில் வந்து கண்ணகியினுடைய அழகை சாயலை கண்டு பயந்து அஞ்சி, பயந்துன்னா அஞ்சி, வெட்கப்பட்டு தோற்று காட்டுக்குள் சென்று அடைந்து விட்டதா. அது போல இல்லாமல் அன்னப்பறவை உன் மென்மையான நடைக்கு அஞ்சி அது வந்து செயலிழந்து வயல்களுக்கிடையே மலர்ந்திருக்கும் மலர்களில் சென்று ஒளிந்து கொண்டதாம். அது மட்டும் இல்லாமல் உன் மொழிக்கு சிறிய அந்த பச்சை கிளி இருக்கும்ல, அந்த பச்சை கிளி வந்து தோற்று போய்விட்டதா. யாருடைய? கண்ணகியுடைய மொழிக்கு பயந்து தோற்று போய்விட்டதா. அவளுடைய அழகான பேச்சு இருக்குமா. குழல் இசையோடு யாழிசையோடு அமிழ்தமும் குழைத்தார் போன்று உன் மழலை பேச்சிற்கு அவை வருந்தி சோர்ந்தன.
அப்போது யாழிசையும் அந்த குழலிசையும் வருந்தி இருந்துருச்சா அவளுடைய அமிழ்தம் போன்ற ஒரு மழலையான பேச்சு. இப்படிலாம் இருக்குது. எனினும் மென்மையான இடையினை உடைய மாதரசியே, உன் பேச்சின் இனிமையை நான் எப்பொழுதுமே கற்பதற்காக உன்னுடனே இருப்பேன். உன் கைகளும் என் கைகளும் எப்பொழுதும் இணை பிரியாமல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறான் கோவலன்.
ஆறாவது பாடல். அணியும் வேண்டுமோ நறுமலர்க் கோதை நின் நலம் பாராட்டுநர் மறு இல் மங்கல அணியே அன்றியும் பிறிது அணி அணியப் பெற்றதை எவன்கொல் பல் இருங் கூந்தல் சின் மலர் அன்றியும் எல் அவிழ் மாலையோடு என் உற்றனர் கொல் நாண நல் அகில் நறும்புகை அன்றியும் மான்மதச் சாந்தோடு வந்ததை எவன்கொல் திருமுலைத் தடத்திடைத் தொய்யில் அன்றியும் ஒருகால் முத்தமோடு உற்றதை எவன்கொல் திங்கள் முத்து அரும்பவும் சிறுகு இடை வருந்தவும் இங்கு இவை அணிந்தனர் என் உற்றனர் கொல் என்று பாடலின் விளக்கத்தை நாம் இங்கு பார்ப்போம். இப்போ என்னன்னா, ஆறாவது என்னன்னா, அணிகலன்கள் வேண்டுமோ. அப்போது உனக்கெல்லாம் கோவலன் சொல்கிறான் கண்ணகி கிட்ட, நீ ஏன் அழகாக இருக்கிற, உனக்கு இன்னும் அணிகலன்கள்லாம் வேணுமா? அடுத்தது அழகுக்கு அழகு செய்ய முடியுமா? முடியாது. ஏற்கனவே நீ ரொம்ப அழகாக இருக்க, வாசனை மலரெல்லாம் சூடிய பெண்ணே அப்படின்னா நறுமண மலரினை சூடிய கோதையே அப்படின்னு கூப்பிடுறான். அப்போது உன் மேனி அழகை மேம்படுத்த இந்த பணிப்பெண்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலையே. உனக்கு இயற்கை அழகே அழகாக இருக்குது, இதுவும் இல்லாமல் உனக்கு மாங்கல்ய அணி மேலும் அழகு சேர்ந்திருக்குது, அதெல்லாம் போதாதா, இன்னும் அணிகலன்கள்லாம் உனக்கு பூட்டுறாங்களே அப்படின்னு சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் உன் கருங்கூந்தலுக்கு சில மலர்களையே மட்டுமே சூட்டினாலே போதும். அப்படி இருக்கும் பொழுது மாலையெல்லாம் சூற்றுகின்றனரே, அது ஏன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உன் கூந்தலை மணமாக்க அகிர்புகையின் நறுமணம் ஒன்றே போதும். அப்படி இருக்கும் பொழுது இன்னும் வாசனை ஊட்டுவதற்காக கஸ்தூரி குழம்பை வந்து உனக்கு பூசுகிறாங்களே, ஏன் அப்படி? அது மட்டும் இல்லாமல் அழகு திரு மார்புகளுக்கு அணி செய்திட தீட்டிய கோலங்களே உனக்கு போதும். ஆனால் முத்துவடெல்லாம் உனக்கு போடுறாங்களே, இதையெல்லாம் போட்டதுனால
உன்னால் தாங்கவே முடிய மாட்டுது. நிலவு போன்ற உன் முகத்தில் பார்க்கும்போது முத்து முத்தா வியர்வை அரும்பிடவும் சிறிதான உன்னுடைய இடை வந்து துவண்டு வருந்துகின்றது. நான் பார்க்கும்போது வருத்தமாக இருக்குது. மேன்மேலும் உன் மீது அணிகலன்கள்லாம் பூட்டுகின்றனே, இவர்களுக்கு என்ன இப்படி உனக்கு அழகுக்கு அழகு செய்ய நினச்சி உனக்கு வருத்தத்தை தான் ஆளாக்கிட்டாங்க. இந்த தோழி பெண்கள் இவங்க என்ன பித்தர்களா அப்படின்னு ஒவ்வொன்றா கேட்குறான் கோவலன். ஏழாவது பாடல் போற்றி உரைத்தல். மாசறு பொன்னே வலம்புரி முத்தே காசு அரு விரையே கரும்பே தேனே அரும் பொருட்பாவாய் ஆர் உயிர் மருந்தே பெருங்குடி வாணிகன் பெருமட மகளே மலையிடை பிறவா மணியே என்கோ அலையிடை பிறவா அமிழ்தே என்கோ யாழிடை பிறவா இசையே என்கோ தாழ் இருங்கூந்தல் தையல் நின்னை. இப்போ நம்ம பாடலின் பொருள் பார்க்கலாம். எப்படியெல்லாம் போற்றி புகழ்றாங்க கோவலன் கண்ணகி. குற்றமற்ற பெண்ணே, வலம்புரி சங்கிலே பிறந்த முத்து போன்றவளே, குற்றமற்ற மனப்பொருள் தரும் தெய்வ மனம் பொருந்தியவளே, இனிமையான கரும்பை போன்றவளே, தேனினும் இனிமை உடையவளே, பெறுதற்கு அருமையான பாவையே, இன்னுயிர் காக்கும் மருந்தே, பெருங்குடியில் பிறந்த வணிகனின் பெருமை வாய்ந்த மகளே என்றெல்லாம் கண்ணகியை புகழ்ந்து கூறுகிறான் கோவலன். உன்னை மலையிடையிலேயே பிறவாத மணியே என்று சொல்வேனோ, அலையிடையே பிறவாத அமிழ்தமே என்று சொல்வேனோ, யாழிடையே பிறவாத இசையே என்று சொல்வேனோ, நீண்டு தாழ்ந்த கருங்கூந்தல் உடைய பெண்ணே நின்னை நான் எவ்வாறு பாராட்டுவேனோ. இப்படியெல்லாம் புகழ்ந்து இல்லறம் நடத்தி வாழ்ந்திருக்காங்கங்க. இப்படியெல்லாம் போற்றி தான் புகழ்ந்தாங்க.
எட்டாவது பாடல் தன்மனை புகுதல். இவங்க வந்து தனி குடித்தனம் போகும்போது எப்படியெல்லாம் கூடி வாழ்ந்தனர் அந்த பாடலை தான் நம்ம பார்க்க போகிறோம். உலவா கட்டுரை பல பாராட்டி தயங்கு இணர் கோதை தன்னோடு தருக்கி வயங்கு இணர் தாரோன் மகிழ்ந்து செல் வழிநாள் வார் ஒளி கூந்தலை போர் இயல் கிழத்தி மற்பு அரும் கேண்மையோடு அறப்பரி சாரமும் விருந்து புறந்தருஉம் பெருந்தன் வாழ்க்கையும் வெறுபடு திருவின் வீறு பெறக் காண உரிமைச் சுற்றமோடு ஒருதனி புணர்க்க.
யாண்டு சில கழிந்தன இயற்பெருங் கிழமையின் காண்தகு சிறப்பின் கண்ணகி தனக்கு என் என்று பாடல். இப்போ பாடலின் விளக்கம் நம்ம பார்க்க போகிறோம். எப்படின்னா தன்மனை புகுதல் எப்படின்னா இன்னும் பல முடிவில்லாத பாராட்டுகள்லாம் புகழ்ந்து சொல்கிறான் கோவலன். பூமாலை அணிந்த கண்ணகியும் தாரினை அணிந்த கோவலனும் இன்பத்தில் திளைத்தனர். இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவ்வாறு கண்ணகியுடன் கோவலன் வந்து இல்லறம் நடத்தி வந்த அந்த காலத்தில் ஒரு நாள் கோவலன் வந்து அன்னை வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவங்க அம்மா வந்து இவங்க ரெண்டு பேருமே தனி குடித்தனமாக வைக்கணும். அப்போ தான் என்னென்னா தம்பதியர்கள்லாம் விருந்தினர்கள்லாம் வந்தால், சுற்றத்தார்கள்லாம் வந்தால் எப்படி விருந்து உபசரிப்பாங்க, துறவியரை எப்படி பேணுவாங்க அப்படின்னு பெருமையுடன் இவங்க வந்து இல்வாழ்க்கை சிறப்பு பெற்று மேன்மேலும் பல்வேறு செல்வங்களும் பெற விரும்பி அவர்களை தனி குடும்பமாக அமர்த்த எண்ணினார்கள். இருவர் வீட்டு பெற்றோர்களும் அவர்களுக்கு வேண்டிய வசதிகளுடன் பணியாட்களுடனும் அவர்கள் தனி குடும்பம் நடத்த ஏற்பாடு செய்தார். தம்பதியரும் அவ்வாறே தனிமனை புகுந்து இன்புற்று வாழ்ந்தனர். கண்ணகி பேணிய இல்லற பாங்கினை கண்டவர் வந்து பாராட்ட ஆண்டுகள் சில கழிந்தன. வெண்பா. தூம பணிகள் ஒன்றி தோய்ந்தால் என ஒருவர் காம மனைவி என கைகலந்து நாமம் தொலையாத இன்பம் எலாம் துன்னினர் மண்மேல் நிலையாமை கண்டவர் போல் நின்று. இப்போ இந்த பாடலின் பொருள் நம்ம பார்க்கலாம். என்னன்னா, உலக வாழ்க்கையில் வந்து நிலையாமை உறுதி என்ற உண்மையே அறிந்தவர் தான் இவங்க ரெண்டு பேருமே போல தம்முள் பிரிதலின்றி இணைந்து இன்புற்று வாழ்ந்தனர். இவங்க ரெண்டு பேருமே இணை பிரியாமல் இருக்கிற தம்பதிகள் மாதிரி அழகாக வாழ்ந்து வந்தனர். எப்படி வந்து நாகப்பாம்புகள் ஒன்றோடொன்று பிணைந்து தழுவி பிரியாது இருப்பது போலவும், காமனும் ரதியும் ஒருவரோடொருவர் பிரியாது தழுவி கிடந்தது போலவும், இன்பங்கள் முழுவதும் துய்த்திடும் நோக்கில் மனமொன்றி கலந்தவராக வாழ்ந்து வந்தனர். Aranss பார்வையாளர்களுக்கு நன்றி. இந்த காணொளி மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.